வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் உன்னால் முடியும் தம்பி பற்றி ஏற்கனவே ரெண்டு நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் வந்து அதை தொடர்ந்து சொல்ல வேண்டியது இருக்குது, பேச வேண்டியது இருக்குது. அதனால் அதையே பார்க்கலாம். அதாவது கச்சேரிக்கு போகும் வழியில் ஜெமினி கணேசனும் கமலஹாசன் அவர்களும் கச்சேரிக்கு போகிறாங்க. ஒரு ஏற்பாடு ஆகிருக்கிற கச்சேரி. அதுக்கு போகிற வழியில் ஒரு எலக்ட்ரிக் கம்ப கம்பத்தில் வேலை செய்கிற ஒரு அந்த மின் பணியாளர் வந்து அடிபட்டு கீழே விழுந்து ரத்தமாக ஆறாக போயிடுது. அவரை வந்து அந்த ஊர் ஜ ஜனங்கள்லாம் வந்து காப்பாற்ற சொல்லி கேட்குறாங்க. அவசரமாக மருத்துவ பக்கத்து ஊரில் இருக்கிற பெரிய மருத்துவமனை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி கேட்கும்போது ஜெமினி அவர்கள் வந்து கச்சேரிக்கு மணி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு வண்டியில் கூட்டின்னு போங்கன்னு சொல்லிட்டு அவர் காரில் கிளம்பி போயிடுறாரு. கமலஹாசன் அதை பார்த்துட்டு காரில் உட்காந்துருக்காரு. அவருக்கு மனசு ரொம்ப வலிக்குது. அவர் வந்து கச்சேரி பாதியில் வந்து மானிட சேவை துரோகமான்னு பாட்டத்தை கூட நம்ம பார்த்தோம். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா கோச்சிட்டு அவங்க அப்பா இறங்கி அந்த பாதி கச்சேரியில் கிளம்பி போயிடுறாரு. இவர் கமல்ஹாசன் வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த மனிதன் என்ன ஆனாருன்னு சொல்லி மருத்துவமனைக்கு போய் பார்க்கும்போது அங்கே அவர் இறந்துட்டாரா சொல்கிறாங்க. அவங்க அவங்க அப்பா கிட்ட வந்து கோபமாக பேசுகிறாரு. அதுக்கு அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே ஜெமினி கணேசன் ஒரு நிமிஷம் பதைத்தாலும் அப்புறம் என்ன சொல்கிறார், அது அவனோட கர்ம பலன், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றாரு. இந்த கர்ம பலன்ற சொல்ல வச்சுக்கிட்டு நிறைய ஒரு தட்டி தட்டி கழிப்பு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் எல்லாருமே. அந்த மாதிரியான சொல் அது. அது வந்து அவன் அவன் தலைவிதி நம்ம கையில் இருந்துச்சுப்பா, நாம் நினச்சிருந்தா அவனை காப்பாற்றிருக்க முடியும், ஆனால் செய்யலையே, ஆண்டவன் காப்பாற்றுவான்னு அவனை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நான் ரோட்டில் விட்டுட்டு நம்ம போயிட்டோம். கடைசியில் எந்த கடவுளும் அவனை காப்பாற்றலை. ஒரு அரை மணி நேரம் முன்னாடி அவனை காப்பாற்றி சே சேர்த்துருந்தோம்னா வச்சுக்கோங்க, அவன் வந்து பழிச்சு வந்திருப்பான். அப்படி அவனை காப் ஆஸ்பத்திரியிலேயே காப்பா சேர்த்தவன் தான் அவனுக்கு கடவுளாகவும் ஆயிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த அந்த கமலஹாசன் சொல்லும்போது ஜெமினி கணேசனுக்கு கோவம் வருது. வாயை முடுறா ராஸ்கல் அப்படின்றார். ஆமாம், எதுனா பேசின உடனே வாயை முடுன்னு சொல்லிவிடுங்க. நான் என்ன அது அண்ணன் மாதிரியா வாயை முடி, என்னால் ஊமையாக இருக்க முடியாது. நான் வந்து என்ன எதுனாலும் நான் வந்து கே தப்ப அவசியம் நியாயம் பட்டுதுன்னா பே நான் பேசுவேன். தப்பு தப்புன்னா தப்புன்னு சொல்லுவேன். நான் வந்து தப்புன்னு சொன்னால் அது கத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு நீ பேசுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்காடா ராஸ்கல், அவன் சாவுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கமலஹாசன் தலையாட்டுவார். அப்போ நம்ம நினைப்போம் அவங்க அப்பா காரணம் இல்லைன்னு சொல்கிறாரான்னு. அதுக்கு கமலஹாசன் சொல்கிற பதில் வேறு, இல்லை நானும் தான். அப்போ நீயும் அவங்க அப்பாவையும் காரணம் தான் தான் சொல்கிறார். அவங்க அப்பாவும் காரணம் தானும் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. பிலஹரி மார்த்தாண்ட பிள்ளை வந்து எதிர்த்து பேச திராணி இல்லாமல் நானும் தானே காரில் கம்முன்னு உட்காந்துருந்தேன், அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் தான் கொலகார பாவிங்க அப்படின்னு என்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட். யாருமே அந்த தப்பை ஒத்துக்க மாட்டாங்க, அந்த தப்பை வந்து ஒத்துக்கொள்கிறார். அவர் எப்படி இப்படிப்பட்டவராக வளர்ந்தார் என்பதற்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் கதை ஒன்று இருக்குது. அந்த எம்எஸ் உதயமூர்த்தின்ற ஒரு த ஒரு டாக்டர், அவர் அமெரிக்காலாம் போய் வேலை செஞ்சுட்டு வந்தவர். அவர் இங்கே வந்து மக்கள் இயக்கம்னு ஒன்று நட நடத்தினார். அவரோட வாழ்க்கையை வந்து மாதிரியாக வச்சு முன்மாதிரியாக வச்சு வந்த கதை இது. அந்த அந்த ஒரு காட்சியும் மிக அற்புதமாக இருக்கும். அந்த ஒரு காட்சியும் நாம் தெரிந்துக்க வேண்டிய ஒன்று தான். அதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். உன்னால் முடியும் தம்பி என்ற படத்தில் இந்த காட்சி பாருங்கள். நன்றி.